Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
ரஷ்யாவில் இருந்து தொடர்ந்து கிடைத்து வரும் தள்ளுபடி விலை கச்சா எண்ணெய் இறக்குமதி காரணமாக இந்தியாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி செலவு கடந்த நிதியாண்டில் பதினைந்து புள்ளி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது. இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு எரிபொருளும் எரிசக்தியும் எந்த அளவுக்கு முக்கியம் என்பது சொல்ல தேவையில்லை. இந்த நிலையில் இந்தியாவின் கச்சா எண்ணெய் தேவையில் சுமார் எண்பதிலிருந்து தொண்ணூறு சதவீதத்தை இறக்குமதி வாயிலாக பூர்த்தி செய்யப்படும் வேளையில் அரசு ஒவ்வொரு ஆண்டும் அதிகப்படியான தொகையை இதற்காக செலவு செய்து வருகிறது. இந்திய அரசு கடந்த ஆண்டு கச்சா எண்ணெய்க்காக நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் செலவு செய்திருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் ரஷ்யாவின் தள்ளுபடி விலை கச்சா எண்ணெய் கிடைத்த காரணத்தால் நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர் மதிப்பிலான தொகையை மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளது. கச்சா எண்ணெய் இறக்குமதி அளவில் பெரிய மாற்றங்கள் இல்லாத வேளையிலும் டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு அதிகப்படியான தடுமாற்றத்தை எதிர்கொண்ட வேளையிலும் கச்சா எண்ணெய்க்கான செலவு பதினைந்து புள்ளி ஒன்பது சதவீதம் வரையில் குறைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டில் கச்சா எண்ணெய் செலவு முப்பது புள்ளி நாலு சதவீதம் அதிகரித்தது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோலியம் திட்டமிடல் மற்றும் பகுப்பாய்வு செல் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ தகவல்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் மெட்ரிக் டன் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்துள்ளது. இது முந்தைய நிதியாண்டை விட ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் குறைவு மட்டுமே. இருப்பினும் இது தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக இறக்குமதி அளவு கொரோனா பெருந்தொற்றுக்கு முந்தைய நிலையை விட அதிகமாக உள்ளது. இந்தியாவின் மொத்த கச்சா எண்ணெய் தேவையில் இறக்குமதி அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த இரண்டு நிதியாண்டுகளில் எண்பத்தி ஏழு புள்ளி நாலு சதவீதம் மற்றும் எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக உயர்ந்துள்ளது. பெட்ரோலியம் பொருட்களின் நுகர்வு அடிப்படையில் கணக்கிடப்பட்டால் மார்ச் மாதத்தில் இறக்குமதி சார்ந்த கச்சா எண்ணெய் அளவு எண்பத்தெட்டு சதவீதத்தை எட்டியுள்ளது. இறுதியாக இந்த லாபம் மக்களுக்கு சென்றடையவில்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். இந்தியாவில் அறுநூறு நாட்களுக்கும் அதிகமாக பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமல் வைத்துள்ளது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இயங்கும் கச்சா எண்ணெய் நிறுவனங்கள். பொது தேர்தல் நாள் அறிவிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டு முடிய பதினைந்து நாட்கள் மட்டுமே இருந்த வேளையில் பெட்ரோல் டீசல் விலை அறுநூத்தி அறுபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு இந்தியா முழுவதும் எந்தவிதமான பாகுபாடுமின்றி லிட்டருக்கு இரண்டு ரூபாய் குறைத்தது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இயங்கும் Indian Oil Corporation, Bharat Petroleum Corporation மற்றும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் நிறுவனங்கள். இந்த விலை குறைப்பு மார்ச் பதினைந்தாம் தேதி காலை ஆறு மணி முதல் அமலாக்கம் செய்யப்பட்டது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.